24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அலி பேபிக்கு மரண தண்டனை. வெலிகபொல ஹட்டன்கல பகுதியில் 2012ஆம் ஆண்டு ஒருவரை கடத்தி கொலை செய்த குற்றச்சாட்டில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பெண் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான அழகுக்கலை நிலையம் திறப்பு. போலீஸ் பெண்கள் பிரிவின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட ரூசிரி என்ற நவீன அழகுக்கலை நிலையம் போலீஸ் மா அதிபர் வீரசூரியவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. யாழ் செம்மணி பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் செங்கலடி மற்றும் வாழைச்சேனை தவிசாளர்கள் வாகன வசதி வழங்கப்படாத நிலையில் குப்பை ஏற்றும் வாகனத்தில் ஏறி மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு சென்றதால் பரபரப்பு. இலங்கை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 31 மில்லியன் மதிப்புள்ள 117 கிராம் குஷ் போதைப்பொருள் சுங்க அதிகாரிகளால் பறிமுதல். பாடசாலை மாணவர்களுக்குரிய சீருடை துணிகளை சீனா நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதன் பெறுமதி ரூபாய் 5171 மில்லியன் ஆகும். உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகளின் கீழ் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒதுக்கப்பட்ட 76 பில்லியன் ரூபாய் நிதியை எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு முன்னர் பயன்படுத்த வேண்டும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜனக பண்டார தென்னக்கோனின் கொலை வழக்கு மீதான விசாரணை செப்டம்பர் மாதம் 3ஆம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலவாக்கலை பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் 6இல் கல்வி பயிலும் 3 மாணவர்கள் நச்சுத்தன்மை வாய்ந்த வாசனை திரவியத்தை நுகர்ந்ததால் திடீரென உடல் நலக்குறைவுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சரத் பொன்சேகா மீது தற்கொலை தாக்குதல் தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 4ஆம் திகதிக்கு ஒத்திவைப்பு.